டேய் பார்த்தாயா, இந்த ஜலகண்டாபுரியிலே எனக்கு கிடையாது, யாருமே கிடையாது.
என்னமா தேவர் மூவர் யாவருமே கிடையாதுங்க உனக்கு.
இந்த ஜலகண்டாபுரியிலே ஜலகண்டாசுர
வாழ்க வாழ்க.
இருந்தாலும் டேய், இந்த நாடு நகரம் அனைத்தும் என்னைய வணங்கினாலும்
பேர் தெரியாத அவளை வளர்த்துட்டு நிறுத்து என்று.
ஜலகண்டா ஜலகண்டா, அவனை அடிப்பதில் பலன் என்ன? அதனால் உன் தாயார் உன் தந்தையார் உன்னுடைய மூதாதிகள் யார் என்று அனைத்து விளக்கமும் எனக்கு தெரியும், நான் உரைக்கிறேன்.
ஆஹா தந்தையில்லாய் இந்த ஜலகண்டாபுரி எனக்கு சொந்தம் என்று வாழ்ந்து கொண்டீர். ஆனால் மகனே, உனக்கு நாடு உள்ளது, உனக்கு தந்தை உண்டார், உனக்கு தாய் உண்டார் என்று. என் தாயார் என் தந்தையார் அந்தபடியே நீர் உரைக்க வேண்டும்.
ஜலகண்டா வாழ்க வாழ்க. எழுந்திரு. உன்னுடைய தாயார் உன்னுடைய தந்தையார் அனைத்தும் எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். உன்னுடைய தாயார் தெரியுமா? விமலாதேவி. உன்னுடைய தந்தை இரண்யாக்குதன்.
அப்படி என்றால் இந்த மாபெரும் கோட்டையாளக்கூடிய இரண்யாக்குதன், இரண்யாக்குதன் கோட்டையாளவில்லை என்றால்
ஆமா, உன்னுடைய ஆமா இரண்யாக்குதன். அவருடைய நாடு மணிநகராபுரி பட்டணம்.
மனித நாடு பற்றினோம்.
சோனிதாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடியது அதுதான் மணிநகராபுரி பட்டணம்.
ஆகினால்
உன்னுடைய பெரிய தந்தை இரண்யன்.
என்னுடைய மூத்த தாயார் யார்? இரண்யன்.
ஆமா, இரண்யாக்குதன்.
என்னுடைய தந்தையாரோ இரண்யாக்குதான். அப்படி இருக்கின்றது.
உன்னுடைய தாய் விமலாதேவி.
ஆகையினால்
ஆகையினால் என்ன செய்தார்கள்? இருவரும் மணிமண்டபத்திலே ஆலோசனை கூட்ட பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி ஆலோசனை பேசும் நேரத்தில் நாம் உன்னுடைய தந்தையோ நான்கு திக்கும் உற்று நோக்கி பார்த்தார். இந்த பூமியாகப்பட்டது மேலே எழுகிறது, கீழே அமர்கிறது. அது மட்டும் அல்லாமல் நான்கு திசை எட்டு திக்கு பதினாறு கோணம் ஒரு கோணத்தின் மூலமாக நின்று இந்த பூமியை பாயாக சுருட்டி வாங்கி அடித்தார். எதற்காக என்றால் நாம் பேசக்கூடிய ரகசியங்கள் அனைத்தும் அந்த ஜென்ம விரோதி அந்த கரைமூஞ்சி பையன் அந்த நாராயணனுக்கு எப்படி தெரியும்? அப்படி என்று அடித்தார்.
அப்படி என்ற காரணம் அடித்தார் என்னுடைய தந்தை.
அடித்ததற்கு என்ன செய்தார்? பூமாதேவி சிறைபிடித்தார். அந்த பூமாதேவி தப்பித்து சென்று அந்த நாராயணத்தை முறையிட்டார். முறையிட்ட பிறகு நாராயணனோ நாராயணனுக்கும் உன்னுடைய தந்தை இரணியாக்குதனும் சமராகிய உத்தம் நேர்ந்தது. அந்த உத்தத்திலே உன்னுடைய தந்தை தோல்வி அடைந்து நர்கல் கோட்டை கட்டி நர்கல் கோட்டையிலே பதவி கொண்டார். பார்த்தா நாராயணன் இவனை அழிக்க வேண்டும் என்றால் அழிக்க வேண்டும் என்றால் வராகம் என்றும் சொல்லக்கூடிய வெப்பண்டி அவதாரம் எடுத்து கோரை பற்களால் நர்கல் கோட்டையை கலைத்து உன் தந்தையை கொன்று விட்டான் அந்த நாராயணன்.
ஆனால் அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் உன்னுடைய தாய் விமலா தேவியோ நிறமாத கர்ப்பிணியாக இருந்தால், கர்ப்பிணியாக இருந்த பொழுது நீ பிறந்தாய். பிறந்த போது கணவன் இறந்த பிறகு நாம் அமங்கலியாக வாழக்கூடாது, அதனால் கணவன் இறந்த இடத்திற்கே நாமும் சென்றுவிடும் என்று அவளும் ஜலத்திலே விழுந்து உயிரை விட்டு விட்டாள்.
என் தாயும் இருக்க சென்றாலும்
ஆமாம், உன்னை இந்த ஜலத்தின் ஓரம் கரைத்து விட்டு அவளும் மாண்டு விட்டாள்.
ஆஹா
பார்த்தேன், உன்னை எடுத்தேன், உனக்கு ஜலகண்டாசுரன் என்று பெயர் வைத்தேன். உன்னுடைய நாடு ஜலகண்டாபுரி. அது மட்டுமல்ல, ஆயர்கலை அறுபத்தி நான்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
சுவாமி சுவாமி சுவாமி, தந்தை என்று நினைத்தேன், ஆனால் நான் தந்தை இல்லை.
ஜலகண்டா
எப்பொழுது ஜலத்தில் பிறந்தாயோ அந்த நிமிஷம் உனக்கு ஜலகண்டாசுரன் பெயர் வைத்து ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கற்றுக் கொடுத்தீர்.
அறுபத்தி நான்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இப்ப அது பெரும் வீரனாக திகழ்ந்திருக்கிறார்.
ஆண்டவா, உன்னுடைய தேவையப்பா இந்த மகனாக பிறந்தார், ஆற்றங்கரத்தில் பிறந்தார், அவனுக்கு என்று யாரும் கற்றுக் கொடுக்க இன்னைக்கு மறுத்து விட்டீர். எனக்கு கொடுத்திருக்கிறவா ஆண்டவா, என் தாயார் என் தந்தை என்ன செய்ய வேண்டும்?
அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் தந்தையை கொன்றவன் உங்களுடைய ஜென்ம பகையாளி யார் தெரியுமா? அததான் ஸ்ரீமன் நாராயணன்.
ஆஹா
அவனை பழி பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ஆண்டவா,
அந்த கரிமஜி பயார்
சோதா பயான்
நாரா நாராயணா என் தந்தையை கொண்டார், என் நாயாதியை கொன்றார். அவனை பழிவான் அவன் தானே. ஆண்டவா, வரத்து உங்கள் ஆசிரியர்தார் அடுத்து செய்து முடித்தே ஆசிரியர் செய்து வருக.
நில். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் எப்படி சென்று தெரியுமா? இப்படியெல்லாம் சென்றால் அவனை பழிவாங்க முடியாது.
அப்படி என்றால்
உன்னுடைய தாயாதிகள் எல்லாம் ஈசனை குறித்து அரிய பெரிய வரங்களை பற்றி தேவர்களை எதிர்த்து தேவர்கள் கரத்தான் இல்லாமல் இந்த மண்ணிலே மாண்டிருக்கிறார்கள்.
ஆகையினால்
அதனால் உனக்கு பலம் இருக்கிறது, வீரம் இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது. ஏன் ஏனையற்றம் குதிரையற்றம் மல்யுத்தம் வாழ்ப்பேச்சு என்று சொல்லக்கூடிய ஆயர் கலை அறுபத்தி நான்கும் அறவே கற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
அனைத்து ஆகையினால்
இருந்தாலும் நீ வரம் பெற வேண்டும்.
யாரிடத்தில்
யாரிடத்தில் வரம் பெற வேண்டிய தெரியுமா? அதோ பார், ஆதவன் பகலவன் சூரிய நாராயணன் சூரிய பகவான் உதயமாகிக் கொண்டு வருகிறான்.
யாரிடத்தில்
அவனை சென்று அவனிடத்தில் தஞ்சம் தஞ்சம் அடைந்து அவனை வணங்கினால் அவன் வரம் தருவான்.
ஆண்டவா, அப்பா, அனைத்து கருத்துக்களும் இருத்தாய்.
எங்க சென்று வரம் வாங்குவது தெரியுமா? ஆமா, வணங்கி அவனிடத்தில் வரம் பெற வேண்டும்.
ஆதரவை வணங்கி யாது வரம் தர வேண்டும்.
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம் ஆக மூன்று வரங்களும் பெறு. பிறகு அவன் உனக்கு வேணுமென்றே அவனும் உனக்கு ஒரு வரம் தருவான். சென்று வெற்றியோடு திரும்பி வா.
பக்தா
யாரடி?
ஜலகண்டா, நான் தான் ஆதவன் பகலவன் சூரிய நாராயணன். அதிகாலையிலே உதயமாய் வரும் நேரத்தில் என்னை கோரி தவம் இருந்ததனால் யாது காரணம்?
ஆ ஆண்டவா, என் பெருமானி, ஜோதியின் சுடரி, சுடரின் ஒளியே, ஒளியின் பொருளே, பொருளுக்கு அமுதி, அமுதை கொடுத்து என் தெய்வமே. ஆண்டவா, கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் என் கண் ஒளியை கவரக்கூடிய ஆண்டவரி நீ நிற்கிறீ. ஆண்டவா, அழைத்த உடனே ஓடி வந்தி. நான் தான் சூரிய பகவான். காலையில் உதயமாகி மாலையில் தரிசனமாகக்கூடிய உனக்காக நான் காத்திருக்க விட்டுட்டீ. ஆண்டவா, பாக்கியப்படுத்தி எம்பெருமானி, எனக்கு தேவையானது என்ன தெரியுமா? மூன்றே மூன்று மரங்கள் ஆண்டவா.
உனக்கு யாது வர வேண்டும்?
யார் வர தெரியுமா ஆண்டவா? இந்த ஜலகண்டாசுரன் பிறந்தது தாய் தகப்பன் யாரே தெரியாது. ஆனால் அதை பற்றி கவலையே கிடையாது. இருந்தாலும் நான் கேட்கக்கூடிய வரம் சாகாமலா
ஜலகண்டா, நீ கேட்கக்கூடிய வரத்தை என்ன தர இயலாது. அதனால் நீ மனமகிழ்ந்து என்னையே குடித்ததனால் இதோ என் சிரத்தில் இருக்கக்கூடிய ரத்தின மணிமகுடத்தை உனக்கு அன்பு பரிசாக தருகிறேன், பெற்றுக்கொள். ஆனால் ஜலகண்டா, இந்த ரத்தின மணிமகுடம் உன் சிரசில் இருக்கும் வரை தேவர் மூவர் யாராலும் உனக்கு இறப்பு என்பதே நேராது.
ஆனால் என்றால்
ஆனால் இது உன் சிரத்தை விட்டு கீழே அகன்றால் அன்றே உனக்கு ஒரு பெண்ணால் மரணம் நேரும்.
ஆஹா அப்பா ஆண்டவா, நான் பெருமை விட்டு விட்டாய். ஜலகண்டாசுரா, நீ வாழும் வரையும் நலமோடு வாழலாம். என்னால் வரவழைக்க முடியாது. இந்த ரத்தின மணிமுடி உன்னுடைய சிரத்தை விட்டு இறங்கினால் ஆண்டு எனக்கு வரணுவா? டேய், நான் மணிமுடியை கைட்டு போனா தூங்குனா கூட அது எங்க இருக்கணும்?
பகவா, முடி இறங்கினா தானே விட மாட்டேன். கெட்டிமா பிடிச்சிக்கிற தலையிலையும்.
டைட்டா பிடிச்சிக்கலாம்.